ஜேகே.
சொல்லுங்க தேவி, என்னாச்சு? நான் கிவ் அவேலாம் கொடுக்க மாட்டேன். எனக்கு இப்போ இங்கே எங்கே எத்தனை பேர் ஜாயின் பண்ணிருக்கீங்க உங்களுக்கு கிவ் அவே கொடுக்கறதுக்கு? நமஸ்தே ஜி. ஓ எம்மா, இதில் பேச முடியாதுடா. கொஞ்சம் பழைய சோறு தரட்டுமா? பழைய சோறு வேணும்னா கூட என்னோட ஐடியை ஜாயின் பண்ணுறவங்களுக்கு தான். ப்ரீமியம் எடுங்க, கோல்டு எடுங்க, இல்லை டைமண்ட் எடுங்க, அவங்களுக்கு மட்டும்தான் பழைய சோறு. கொருக்குப்பேட்டை வின்சி பிரதர், அந்த லாங்குவேஜ் இரண்டு வருஷத்துக்கு ஒப்பந்த அடிப்படையில் வாங்கிருங்க, not own லாங்குவேஜா. என்ன சொல்ற சக்திவேல்? பாவம் உங்க ஹஸ்பண்ட் மண்டைய பிச்சுக்கு வர, ஆல்ரெடி பிச்சுக்கு.
அந்த கொடுமையை ஜேகே என் வாயால நான் எப்படி சொல்லுவேன்? அகில் மச்சான் கேட்டுக்க. அதுக்கு தான் வாலாட்டக்கூடாது. என்ன திட்டுறாங்கன்னே தெரியாது.
ஓ அப்படியா தேவ், ஓஹோ ரைட்டு.
அப்படிதான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம். ஹாங்காங்ல ஷாங்காய்ல இருக்கான்னு சொன்னேன்.
இனிய இரவு வணக்கம். வணக்கம்.
ஆ.
ஆ.
ஹாங்காங்ல ஷாங்காய்ன்னு சொன்னேன்.
லேடிஸ் எல்லாருமே அப்படிதான் டாடி. இதெல்லாம் ஓவரா இல்ல? டைமண்ட் இடத்துல ஒன்றும் பண்ண போகிறது இல்லைப்பா. நீங்கள் ஜாயின் பண்ணல, ஜாயின் பண்ணுறதுக்கு சொன்னோம்ப்பா.
ஏன்பா?
மாமாலாம் காட்ட முடியாத அன்பு உன்ட்டெல்லாம். நீ ரொம்ப மோசமான ஆளா. உங்ககிட்ட அன்பு மாமாவை பார்க்க மாட்டேன்ட்டாரு. உன்னெல்லாம் உன்னை வந்து காட்டவே கூடாதுன்ட்டாரு. யாருங்க ஹாங்காங்? நாங்கள் தான். ஏன் யார் வேணும்? நாங்கள் தான் ஹாங்காங்லேருந்து வந்திருக்கோம். என்னது ஜேகே, என்னது இது டாடி?
ஆ.
இது என்னடா ஓபிஎஸ்ஸா? என்னன்னு கேளு.
என்னது ஓபிஎஸ்ஸு?
தெரியலையே. ஹாய்ப்பா.
ஓபிஎஸ் போடலங்க. ம்.
ஆப்ஸா? அப்படின்னா என்ன? மேரேஜ் பண்ணணுமாப்பா? அப்போ உன் பொண்டாட்டி யார் கூடப்பா கல்யாணம் பண்ணி வைக்க போற? ஏன்டா இப்படி பண்றீங்க? ஐயோ, எப்படி இருக்கிற? நிம்பல் நல்லா இருக்கானா? நம்ம நல்லா இருக்கான்.
பிரைஸே.